எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. நம்மளுடைய மதிப்பிற்குரிய மாணவர்கள் ஒரு சில பேர் ரிப்பீட்டடாக கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் 2024க்கான ஆனுவல் பிளானர் வந்து வந்திருந்தானே சார், அப்டேட் ஆயிருந்தானே சார் அப்படிங்கிற மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. சார் இப்போ சீக்கிரம் வந்திருந்தானே சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டே இருக்காங்க. அது வந்துருச்சுன்னா நமக்கு வந்து குரூப் 1 எப்போ, குரூப் 2 எப்போ, குரூப் 4 எப்போ, ப்ளஸ் ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன் எப்போ அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரிஞ்சிருந்தானே சார். சார் அது வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் சார், நான் வந்து குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 மாதிரி சூஸ் பண்ணி அழகாக பிளான் பண்ணி ஷெடியூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து 2024 ஆனுவல் பிளானருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே எனக்கு தெரியுதுங்க. ஆனால் நான் என்ன வந்து ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்றேன்னு வச்சுக்கலாம், கேட்குறேன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஓகே, எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து 2024க்கான ஆனுவல் பிளானர், 2024க்கான ஆனுவல் பிளானர் வரதான் போகுது. ஓகேங்களா? அதில் நமக்கு வந்து மதிப்பு இருக்கிற அனைத்து தேர்வுகளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும். எஸ்பெஷலி மிக மிக முக்கியமாக group 1, group 2, group 4. So first group 1 வருமா, குரூப் 4 வருமா, குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 வருமா, இல்லை வந்து குரூப் 4 குரூப் 1 வருமா என்ன அப்படிங்கிறது எல்லாமே டோட்டலி ஓகேங்களா, எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, எல்லாமே சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? தயாராக இருக்கீங்க அப்படின்னா என்னன்னா, இப்போ ஆனுவல் பிளானர் வந்தோடனே ஒரு சந்தோஷமாகிறது, மகிழ்ச்சி ஆகுறது அப்படிங்கிறது நான் வந்து கேட்கல. தயாராக இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஆனுவல் பிளானர் வந்த உடனேயே நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் சொன்ன மாதிரி தான் குரூப் 1 எப்போ, குரூப் 2 எப்போ, குரூப் 4 எப்போ, ப்ளஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ அந்த நேரம் ஓகேங்களா, அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படிச்சு முடிச்சவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்த விஷயம், ஓகே நான் குரூப் 1 படிச்சுட்டேன்ப்பா, நான் ப்ரிலிம்ஸ் படிச்சு வச்சுக்கிறேன், எப்போப்பா எக்ஸாமினேஷன் வச்சா வைங்கப்பா, நான் அடுத்து எழுதிட்டு இருப்பேன், போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அதே மாதிரி குரூப் 2 அதே மாதிரி தான். இப்போ நான் குரூப் 2 1.5 வருஷம் படிச்சுட்டு, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டாங்க, குரூப் 2 எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரைட்டுங்களாங்க? ஒரு சிலர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தோஷம். அப்போ அவங்களுடைய மூமெண்ட்ஸ் வந்து இப்படி ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் பிகினர் மாணவர்கள், ஃப்ரெஷர் மாணவர்கள் அது வந்து வருடம் வருடம் வருது தான், அவங்களும் எதிர்பார்க்குறாங்க, வந்தோடனே படிக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே. ஆனால் நான் யாரை பற்றி ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னா, சார் நான் கிட்டத்தட்ட 2-3 வருஷமா ஃபீல்டில் இருக்கிறேன், நான் சரியாக படிக்கல, சரியாக ப்ரிப்பேர் பண்ணல, என்னோட ப்ரிப்பரேஷன் ஏதாவது ஃபால்ட் இருக்குது, தப்பு இருக்குது, நான் சரியாக வந்து என்னன்னு தெரில, நான் அந்த சரியான வழியில் படிக்கலையோ என்னன்னு தெரியல, என்னால் கிளியர் பண்ண முடியல. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் சான்ஸ், நான் இப்போ திரும்பி ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இவங்களை பார்த்து நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த தேர்வு இந்த வருகின்ற அறிவிப்புகளுக்கு நீங்கள் தயாரா? இப்போ குரூப் 1 எப்போ, இப்போ குரூப் 1 எப்போன்னு தெரிஞ்சிடும், குரூப் எப்போன்னு தெரிஞ்சிடும், குரூப் 4 எப்போன்னு தெரிஞ்சிடும். ஆக இப்போ நமக்கு வந்து அதுக்கு நீங்கள் தயாரா இருக்கீங்களான்னு கேட்குறேங்க, படிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறேன் நான். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, படிக்கலையா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஆரம்பித்தா கூட கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இது எனக்கு தெரிஞ்சு வந்து இதுக்கு மேலே இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகேங்களா? இப்போ வந்து டிசம்பர் ஆனுவல் பிளானர் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ 14ஆம் தேதியோ இல்லை 15ஆம் தேதியோ ரைட்டுங்களாங்க வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் அடுத்த வாரங்க. ஓகேங்களா? அடுத்த வாரம் நமக்கு நான் வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. அது மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ஃபீல்டு TNPSC field பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் ரிசல்ட்டு ப்ளஸ் annual planner ரைட்டுங்களாங்க. அப்போ நமக்கு அடுத்த வாரம் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிடும். நான் என்ன சொல்கிறேன், நான் இன்னைக்கு உங்களை படிக்க ஆரம்பிக்க சொல்லலை, அடுத்த வாரம் ஆனுவல் பிளானர் வந்த பிறகு படிக்க ஆரம்பிங்க. ஆனால் படிக்க ஆரம்பிச்சுட்டா அது முடிக்கிற வர எந்த வித ஒரு பாஸும் வைக்கக்கூடாது. நீங்கள் பாஸ் மார்க் வைக்கக்கூடாது. பாஸ்னா PASS இல்லை PAUSC, எந்த இடத்துல நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகே, அதாவது இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணேன், டெஸ்ட் வாட்ச் போட்டேன், அகாடமி போனேன், எனக்கு எதுவும் ஃபாலோ பண்ண முடியல, நான் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணேன், என்னால் ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல, என்னன்னு தெரியல, என்ன ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு தந்துட்டு இருக்கிறேன். புரியுதுங்களாங்க? ஸோ படித்தவங்க எப்படி தயாராக இருக்கிறார்களோ அவங்க இந்த ஒரு வருஷம் செஞ்சதை, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஓகேங்களா? இந்த 3 மாதம் மட்டும் எனக்கு வந்து மனசுக்குள்ள தோண்டிட்டே இருக்கிற ஒரு விஷயம், பிகினர்ஸ் ஃப்ரெஷர் மற்றும் எல்லா மாணவர்களுக்கும் இந்த ஒரு 3 மாதம் அப்படியே, அதாவது குரூப் 1 குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் சரி, group 4 notification, group 4 notification இருந்தாலும் சரி, இந்த ஒரு பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச்சுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இது சொல்கிறேன் நான். ஸோ டிசம்பர், அதாவது இந்த மாதம், ஜனவரி மாதம், பிப்ரவரி, இந்த ஒரு 3 மாதம் உங்களுக்கு ஒரு பேக்கேஜாக கிடைச்சிச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா நிறைய பிகினர்ஸ் மாணவர்கள் படிக்க வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த 3 மாதத்தை பயன்படுத்தி எந்த திறனாக இருக்கலாம், குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 எந்த திறனாக இருக்கலாம், அழகாக வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நோட்டிஃபிகேஷன் முன்பாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சலாம். இந்த அட்டம்ப்டே கூட நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரைட்டுங்களா? உங்களுக்காக நான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை பற்றி நினைங்க. ஏன் இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆனுவல் பிளானருக்கு எதிர்பார்த்துருக்கீங்களா? அது வந்த உடனே என்ன தோணும் அப்படின்னா, எப்போவுமே அது வழக்கமாக தோன்றது தான். ஆமாம் தானேங்க? ஒரு சில பேருக்கு ரொம்ப பழகிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி பழகாதீங்க. சே படிச்சிருந்திருக்கலாமே, என்னடா இது இப்போதான் 2023 ஆனுவல் பிளானர் வந்து அது ஒரு சொல்லிட்டார் அது ஒருத்தர், சார் 2023 ஆனுவல் பிளானர்ல உட்காந்து படிக்கலாம், எப்படியாவது குரூப் 1 2 குரூப் 4 படிக்கலாம்னு நினைச்சா நான் ஒண்ணுமே சரியா படிக்கல சார், எப்படி அங்கே போறீங்க போறாங்க போறீங்க போறேன் அங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷம் ஓடி ஒரு வருஷம் போனதே எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அதனால நான் அதான் சொல்றேன் நான். இப்போ அதாவது இவ்வளோ நாள் படிக்கலைங்க, திடீர்னு ஒருத்தர் உட்காந்து படிங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா அது மாதிரி இருக்காது. என்ன தினமும் 10 மணிக்கு எந்திரிக்கிறவங்க டக்குன்னு 4 மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு நாள் 2 நாள் எந்திரிக்க முடியும், அதுக்கப்புறம் தலைவலி எடுத்து போயிடும். நான் பர்சனலாகவே என்ன சொல்றேன், அதனால அது மாதிரி செட் ஆகாது. அதனால என்ன சொல்றேன், இப்போ அடுத்த வாரம் ஆனுவல் பிளானர் வந்துரும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இருந்தே உங்களுக்கு தயார் பண்ணிக்கோங்க. 8 மணி 10 மணி எந்திரிக்கிறீங்களா, ஒரு 6 மணிக்கு எந்திரிக்க பழகுங்க. அப்புறம் 5 மணிக்கு ஒரு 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 ரொட்டீனாக ஒரு ஆஸ்பிரண்ட்டாக மாறிடுங்க. அவ்வளோதான். ஒரு சூப்பர் ஆஸ்பிரண்ட்டாக மாறிடுங்க. வருகின்ற தேர்வு வர, ஓகேங்களா? இந்த ஒரு வருஷம் 2024 வருஷம், இந்த ஒரு வருஷம் கஷ்டப்படுங்க, லைஃப் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். ரைட்டுங்களாங்க? ஏதோ மனசில் தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் என்ன ஆனுவல் பிளானர் அப்படின்னு கேட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் ஓகேவா, அதுதான் நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கூட முழுவதும் பார்க்காம அரைகுறையாக பார்த்துட்டு அதுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க தான். ரைட், ஓகே, சந்தோஷம். ஓகே.